இன்றைக்கி யூடியூப்லேருந்து 1005 நாள் இந்த யூடியூப்பில் நான் வழிநடத்தி சென்று உள்ளேன் என்று சொல்லி வாழ்த்து அனுப்பிச்சி விட்ருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த மகிழ்ச்சி வந்து எனக்கு கொடுத்தது மக்களாகிய நீங்கள், உங்களால் தான் நான் வந்து ஒவ்வொரு சந்தாதாரர்களும் வந்து எனக்கு இயன்றதனால் வந்து சார்ந்ததனால் தான் இன்றைக்கி நான் வந்து இந்த அளவுக்கு பேரும் புகழும் எனக்கு வந்து கிடச்சிருக்கு. அதே போல் வந்து எனக்கு ஒரு துணையாக இருக்கிறது வந்து கூகுள் தான். எனக்கு யூடியூப்பில் இருந்து என்னுடைய எல்லாவுடைய தரத்துக்குமே வந்து கூகுள் தான் எனக்கு வந்து. இப்போ எனக்கு ஒரு இங்கிலீஷ் இதெல்லாம் தெரியாது, தமிழ் ஒன்று தான் எனக்கு தெரியும். அப்போ எனக்கு ஒரு இங்கிலீஷில் வந்து அதை எடுத்து நான் கூகுளுக்குள்ளே போய் அதை டச் பண்ணேன்னா எனக்கு ஃபுல்லுமே எனக்கு தமிழ் தான் வரும். என்னோடய எல்லாமே தமிழ் தான் டைப்பு. நான் அதனால் எனக்கு வந்து கூகுளை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் நான் சொல்கிறது வந்து கூகுளை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னுடைய செல்லில் அத்தனை ஆக்டிவேஷனுமே வந்து கூகுளை தான் நான் வச்சுருக்கேன். அப்படிங்கும்போது எனக்கு ஒரு துணையாக இருக்கிறது கூகுள் தான். அதனால் உங்களால் மற்றவங்களுக்கு வந்து இந்த இங்கிலீஷில் வருது, நம்மளுக்கு இதில் தெரியலையே அப்படின்னா நீங்கள் கூகுளை வந்து டச் பண்ணி அதில் ஆப்புன்னு ஒன்று வரும், அதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்துடும் கூகுளில். அதே போல் நம்மளை வந்து இன்றைக்கி வெளியே கொண்டுக்கிட்டு வந்தது, இன்றைக்கி பெண்கள் வந்து உள்ளாரையே அடுப்பாங்குறையிலே இருக்காதீங்க அப்படின்னு சொல்லி நம்மளை வெளியே கொண்டு வந்து நம்ம பாரதியார், அம்பேத்கர், காந்தி அப்படின்னு பெரிய பெரிய மகான்கள்லாம் இருக்காங்க. அவங்கனால தான் இன்றைக்கி பெண்கள் வந்து நம்ம வந்து தலை நிமிர்ந்து இன்றைக்கி ஒரு சேனலுக்குள்ள ஒரு டிவிக்குள்ளே நம்மளாம் வாரோம்னா அதெல்லாம் அவங்க பெரியவாங்கள் வந்து நம்மளுக்கு ஒரு வழி நடத்தினால தானே ஒரு தைரியமாக நம்ம வந்து ஒரு சேனலுக்கு நம்ம வர முடியும். அதே போல் நம் கணவன்மார்களும் வந்து நம்மளுக்கு ஒத்துழைக்கிறாங்க. ஆம்பளைங்க இப்போ நம்ம வந்து நம்ம யூடியூப்புக்கு வாரோம்னா கணவனுடைய சம்மதம் இல்லாமல் நம்ம வர முடியாது. அவங்களும் நம்மளுடைய யூடியூப்புக்கு வந்து உள்ளே நுழைஞ்சு நம்மளுடைய பார்க்குறாங்க, இது பிடிச்சிருக்குப்பா அப்படிங்கிறாங்க, வழி நடத்துப்பாங்கிறாங்க. இன்னும் ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு நேரம் வந்து இந்த மெசேஜுக்கு கொஞ்சம் தப்பான முறையில் போட்டாங்கன்னா அந்த இடத்துல நம்மளுக்கு மன வருத்தமாக இருக்கிறது. ஏன்னா அவங்க வீட்லேயும் மனைவி இருக்கலாம், அக்கா இருக்கலாம், அம்மா இருக்கலாம், தங்கை இருக்கலாம். இன்றைக்கி ஒரு அக்காவை பேசினோம்னா இது நம்ம அக்காவை பேசுகிற மாதிரின்னு அவங்களும் அதை நினைக்கணும். யாரையுமே வந்து நம்ம ஒரு இன்றைக்கி பரவாயில்லையா, இன்றைக்கி ஒரு பெண்கள் வந்து தலை நிமிர்ந்து பேசுகிறாங்களே அப்படின்னு அவங்களுக்கு ஒரு மனப்பான்மை வந்து அவங்க மேற்கொண்டு மேற்கொண்டு அவங்களுக்கு வாழ்த்தி நல்லா இருங்கக்கா, இந்த ஸ்டெப்பு நல்லா இருக்குக்கா, இந்த மாதிரி போடுங்கக்கான்னு அவங்க மேற்கொண்டு நம்ம கூட பிறந்தாதான் கிடையாது, பிறந்தாலும் பிறக்காட்டியும் சகோதரன், அம்மா, தாய், தந்தைன்னு நம்ம வந்து ஒருத்தங்களை வந்து நம்ம நினச்சிக்கணும். பெற்றாதான் பிள்ளை இல்லை. அதனால் இந்த மாதிரியெல்லாம் வந்து என்றைக்கு நம்ம பாரதியார் வந்து நம்மளுக்கு என்ன வழி நடத்தி சென்றாரோ, காந்தி பெரியவா என்ன செஞ்சாரோ, அதே அறிஞர் அண்ணா முதற்கொண்டு இந்த தமிழ்நாட்டுக்கு ஒரு நல்ல பேர் எடுத்து, அப்துல் கலாம் முதற்கொண்டு இன்றைக்கி நல்ல பேர் எடுத்து சென்றிருக்காருன்னா அதை வச்சு தான் நம்ம பெண்கள்லாம் வந்து வெளியே வாரோம் நாங்கள். இல்லைன்னா வர முடியுமா?
இன்றைக்கி ஒரு தைரியமாக நின்று நாங்கள் பேச முடியுமா? எல்லாத்துக்கும் காரணம் பெரியவர்கள் தான். அதனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு யூடியூப். இப்போ இன்றைக்கி வந்து காலையிலேயே எனக்கு இந்த மாதிரி வந்தது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. மக்களாகிய நீங்களும் எனக்கு வந்து எல்லோரும் வந்து ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி ஒரு வாழ்த்து போடுறது அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதைத்தான் நானும் மக்களுக்கு நான் சொல்லுகிறேன். நீங்களும் முயற்சி பண்ணுங்கள். இப்போ புதுசாக யூடியூப் ஆரம்பித்தவங்களாம் நல்லா சேனலை ஒரு நாளைக்கு 2 சேனல் சூப்பர் சாங் போட்டுட்டு ஒரு வீடியோ ஒரு நாளைக்கு கட்டாயமாக போடணும். இந்த மாதிரி போட்டு நீங்கள் அந்த சேனலை கொஞ்சம் வழி நடத்துங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்க. ஆனால் இன்னும் முடிக்க நான் வந்து கிடைக்காத சந்தோஷத்தை இன்றைக்கி வந்து பரவாயில்ல, இன்றைக்கி நம்மளுக்கு ஒரு வாழ்த்து சொல்கிற அளவுக்கு நம்ம நண்பர்களை சேர்த்து வச்சுருக்கோமேன்னு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. மக்களே, நீங்களும் நல்லா வருவீங்க, நானும் நல்லா இருப்பேன், நாடும் நல்லா இருக்கணும்னு எல்லாத்தையும் நான் வேண்டி அந்த அண்ணாமலையான வேண்டி அருள் மனதார வேண்டிக்கிறேன். வணக்கம்.